அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். காலம்புற ஹோட்டல் கேம்பஸ்குள்ளே அப்படி என்ட்ராறேன். என்ட்ரான உடனே என்னுடைய மிகப்பழைய நண்பர், ஒரு வழக்கறிஞர், அவர் பேரை சொல்ல விரும்பலை. அவர் வந்து வாசலில் நின்று என்னை வரவேற்க காத்துட்டு இருந்தார். நான் வந்து ரொம்ப நாளாச்சுங்கிறதுனால விக்னேஷ் அப்படின்னு சொன்னேன். சார் மறந்துட்டீங்களா அப்படின்னு அவளை உடனே. அப்புறம் பார்த்தா அவர் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர். ஆசிரியர் வீரமணிக்கு பொதுவாக அவர் தான் ஆஜராவார். அது அடுத்தது ரொம்ப நெருங்கிய நண்பர் எனக்கு. உடனே எதுக்கு பேரே சொல்லியிருக்கலாங்கிறீங்களா? பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம் சார், தேவையில்லை. அவர் என்ன சொன்னார்னா, சார் இங்கே பாரில் வந்து எப்படி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஒரே கையெழுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. நான் சொல்லிட்டேன், நான் அவர் என் நண்பர், நான் கையெழுத்து போட மாட்டேன், நிகழ்ச்சிக்கும் நான் போவேன் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு சொன்னார். இன்ஃபேக்ட் சில சில நண்பர்கள்லாம் கூட எனக்கு வந்து இந்த கேள்வி கேட்டாங்க, நான் ஏன் இங்கே நான் இருக்கிறேன் அப்படின்னு. அதனால ஒரு தன்னிலை விளக்கம் அளிக்க நான் இப்போ கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு காரணம் சொல்கிறேன். முதல் இது வந்து சம்திங் வெரி வெரி பர்சனல். இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு வந்து விஜில்ங்கிற அந்த பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நம்பிஜி மட்டும்தான் கேள்விப்பட்டு, ஓ கஸ்தூரி அவங்களுக்கும் தெரியும், உமானந்த, ஓ பரவாயில்லையே, நாலஞ்சு கைகள் துரைசங்கர்ஜி இருக்காங்க, சந்தோஷம். மிடில் 80s ஆரம்பிச்சது, 2004 வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்டு இருந்த ஒரு அமைப்பு அது. இன்ஃபேக்ட் இந்த ஸ்மார்ட் இந்த நிகழ்ச்சியும் அதோட தொடர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் ஒரு சின்ன விமர்சனம் விக்னேஷ், தவறாக எடுத்துக்கூடாது, எல்லாருக்கும் முன்னாடி தான் வைக்கிறேன். விஜில் நிகழ்ச்சியில் சாதாரணமாக 1000 பேர் வருவாங்க, சரியா? ஏன்னா இவ்வளோ சிரமப்பட்டு ஸ்ரத்தை எடுத்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நளினமாக இங்கே ஸ்ரத்தை எடுத்து பண்ணியிருக்கும்போது அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து இல்லைன்னா உங்கள் மனசு கொஞ்சம் சின்ன ஒரு தொய்வு ஏற்படும். ஆனால் நீங்கள் உங்களை கேட்டுக்கணும், ஏன் க்ரௌடு வரல, இவ்வளோ ஏற்பாடு பண்ணி இந்த கேள்வி நீங்கள் கேட்டுக்கணும். நான் இன்ஃபேக்ட் நான் வந்து இன்னொருத்தர் விக்னேஷன் இப்போ தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். ஒரு ஒரு உற்சாகமாக இளைஞரை பார்த்த சந்தோஷம் எனக்கு இருக்குது, எனக்கு இப்போதைக்கு வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் வந்து 10 to 5 இந்த மாதிரிலாம் போட்டால் யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரிலாம் சண்டே அன்றைக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஷுட் ஒரு 2.5 மணி நேரத்துக்குள்ளே நிகழ்ச்சி முடிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக அந்த ப்ரோக்ராம் ஃப்ளோ இருக்கு இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டிருந்து ப்ராப்பராக நீங்கள் இது பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ அற்புதமான ஏற்பாடு. நான் அந்த நாட்டியம் பரதநாட்டியம் நான் பார்த்தேன், அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. ரெண்டு பாட்டுமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இது யாரும் காண பார்க்க கொடுத்து வைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் இந்த குழந்தைங்களோட டான்ஸை பார்க்குறதுக்கு எனிவே ஃபார்ச்சுனேட் இப்போ யூடியூப்லாம் இருக்குது இப்போதைக்கு, அதனால இதை நம்ம கொண்டு போயிடலாம். நீங்கள் அந்த வாய்ப்பு இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து நிச்சயமாக வந்து கிடையாது, ஏன்னா எல்லாமே ரெக்கார்டாக போகிறது, நீங்கள் கொண்டு போக தான் போகிறீங்க. பட் இங்கேயும் ஆடியன்ஸ்லேயும் க்ரௌட் இருந்தால் தான் மேலே முன்னாடி பேசுகிறவங்களா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுற குழந்தைங்களா இருக்கட்டும், ஒரு உற்சாகம் இருக்கும். அதனால் நீங்கள் யோசிக்கணும் எப்படி வந்து க்ரௌடு கொண்டு வருது அப்படிங்கிற அது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் அது. சரியா? அந்த விஜில் வரேன். சுவாமிநாத் சர்மாங்கிறவர் தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருந்தார். அப்புறம் 1993-94 வாக்கில் நான் செக்ரட்டரி ஆகி பொறுப்பெடுத்து ஒரு அடுத்த ஒரு 10 வருஷம் நான் நடத்திட்டு இருந்தேன். சோராம் சுவாமி அவர்கள், ஸ்ரீ அருண் ஷோரி, திரு குருமூர்த்தி அவர்கள், கணக்கே கிடையாது, அவ்வளோ பேர் வந்து எங்கள் மேடையில். ஏன் நரேந்திர மோடி அவர்கள் கூட பாரதி வித்யாவின் மினி ஹாலில், அவர் இவ்வளோ பெரிய அளவுறான்னு தெரியல, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கலாம் அப்போ வேணா எடுத்துக்கலாம் அப்போனா. இன்ஃபேக்ட் அப்போ if I'm not wrong, அமெரிக்க நாராயணன் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாருன்னு ஞாபகம் எனக்கு. அந்த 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 ப்ரோக்ராமுக்கு அது ஏடிஎம்கே சார்பாக மலைச்சாமி வந்திருந்தாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இப்போ இந்த பொது விஷயங்கள், இந்த மாதிரி இந்த பப்ளிக் இஷ்யூஸ், அதை பற்றின நிகழ்ச்சி நடந்தாலே அதில் எனக்கு ஒரு இயல்பான சுவாரஸ்யம் உண்டு. ஏன் மதுரையில் வந்து பா ரஞ்சித்தோட நீலம் அமைப்பினர் டேலாங் செமினார் நடத்தினாங்க. 2-3 செமினார் ஒவ்வொரு வருஷமும் நான் ஒரு ஓரமாக, நான் எதிர்க்கிறேன்னு யாருக்கும் தெரியாது, ஓரமாக உட்காந்து நான் கேட்கறது வழக்கம் உண்டு. யாரும் பா ரஞ்சித்தோட நீலம் ஃபங்க்ஷனுக்கு ஏன் நீ போனேன்னு யாரும் என்ன கேள்வி கேட்டதில்லை. அப்படி கேட்காத பொழுது ஸ்மார்ட் இவங்க நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நான் வந்தால் மட்டும் ஏன் இந்த கேள்வி வருதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்கிறது எனக்கு. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இது என்னோட யதார்த்தமாக சுபாவமாக தான் நான் இங்கே வந்திருக்கேன், வேறு ஒரு காரணமும் கிடையாது. ரெண்டாவது, இது கேட்குறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம் உங்களுக்கு, இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. இது நான் அன்றைக்கி கலந்துக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இப்போ வைணவர்கள்லாம் இருக்காங்க. சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி வந்து கூடாரவல்லி இல்லையா, கரெக்டாக? அழகர் கோயிலில் கூடாரவல்லி நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், ஜாயிண்ட் அந்த டெப்டி கமிஷனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு ப்ரொசீடிங், அஃபிஷியல் ப்ரொசீடிங்கே போடுறார். என்னென்னா, எனவே மேற்படி திருவிழாவில் அருள்மிகு ராமானுஜரை அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் சன்னதியில் எழுந்தருளச் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுமாறு இத்திருக்கோவிலின் உள்துறை பேஷ்கார், உள்துறை பொறுப்பு பட்டர்கள், பணி பரிசாரர்கள், சுப்பிரபாதம் மற்றும் வேத பாராயணங்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு அவர் வந்து இவங்கள போய் எதாச்சும் மரியாதை நிமித்தமாக ஏதோ பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து அந்த ஜாயிண்ட் கமிஷனர்கிட்ட சொல்கிறாரு, ஏன் வந்து கூடாரவல்லியும் போது ராமானுஜரோட அந்த இது ஏன் எழுந்துள்ள மாட்டேங்கிறாருன்னு கேட்குறாங்க.
அவங்க பட்டர்கள்லாம் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பழக்க வழக்கப்படி ஆண்டாள் மட்டும்தான் வருவாங்க, ராமானுஜர் வரமாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுன்னு இவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக சொன்னால் அது கட்டுப்பட்டு தான் ஆகணும், சப்ஜெக்ட் டு அப்பீல், அது ஒரு பக்கம். ஆனால் 1 to 1 ஒரு ப்ரைவேட் டிஸ்கஷனில் சொன்னதை அப்படியே ஒரு உத்தரவு மாதிரி எடுத்துட்டு இந்த ஜாயின்ட் கமிஷனர் பட்டருக்கு உத்தரவு போடுறார். அது பிரகாரம் இத்தனை வருஷமாக பல பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வே கிடையாது. அதுக்கு முரணாக என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. ஏன்னா ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லிட்டாரு, அதை பேஸ் பண்ணி ஜேசியும் ஆர்டரும் போட்டார் ரைட்டிங்கில், உயர் நீதிபதி பேர் முதற்கொண்டு குறிப்பிட்டிருக்கு இந்த இதில். அதை நான் இன்னொன்று நான் படிக்கல, இப்போ நான் போட்டு பண்ணுறாங்க. ஸோ எனக்குள்ள ஒரு கேள்வி எழுது, ராமானுஜர் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு அல்டிமேட், அவரோட சோஷியல் ஜஸ்டிஸில் யார் நம்பிக்கை யாரும் இருக்க முடியாது. இருந்தால் கூட ஒரு பொதுவாக நடக்கிற பாரம்பரியங்களுக்கு முரணாக இந்த மாதிரி வந்து செய்ய சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. இதனால தான் இது வந்து உங்கள் உமாஜி உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூ. இதெல்லாமே அது எந்த அளவுக்கு வந்து ஒரு கோயில்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களில், அதுவும் அந்த சம்பிரதாயங்கள் சம்மந்தமாக ஒரு டிபார்ட்மெண்ட்டோ அரசோ மற்ற யாரோ உத்தரவிட முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது. இந்த மாதிரி கேள்விகளுக்கு we are a democracy. Democracy அப்படின்னால எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு டிபேட், டிஸ்கஷன், டயலாக் இது மூலமாகத்தான் பெரும்பான்மையான மக்கள் ஒப்பீனியனை மொபிலைஸ் பண்ணுறது. அதான் டெமோக்ரஸியோட ஒரு அழகே. அதான் அந்த வகையில் தான் நான் வந்து இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன் இப்போதைக்கு. ரொம்ப சமீபத்தில் ஒரு தமிழ் ஹிந்துவில் ஒரு புஸ்தகம் ஒன்று கொண்டு வந்தாங்க. பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு வேண்டுமா வேண்டாமா, 360 டிகிரி பார்வை அப்படி புக் ஒன்று கொண்டு வந்திருக்க, பப்ளிஷ் பண்ணிருக்காங்க தமிழ் ஹிந்துவில். அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஃபோர்வேர்டு கேட்டிருந்தாங்க, அணிந்துரை கேட்டிருந்தாங்க. அந்த அணிந்துரையில் ஒரு பேராகிராஃப் நான் எழுதியிருந்தேன், அதை அப்படியே நான் படிக்கிறேன். தனது அன்னம் பதிப்பகம் மூலம் 100க்கும் மேற்பட்ட இளம் எழுத்தாளர்களுக்கு அவர்களின் முதல் தொகுப்பை லாப நோக்கற்று வெளியிட்டவர் கவிஞர் மீரா. திராவிட இயக்கம் மற்றும் இடதுசாரி சிந்தனைகளில் மனம் தோய்ந்து பேசியவர், எழுதியவர். அன்றைய கல்லூரி ஆசிரியர்கள் சங்கத்தின் முக்கிய பொறுப்புகளில் இருந்து போராடி சிறையும் சென்றவர். அவரை பற்றிய தனது அஞ்சலி கட்டுரையில் ஆழ்ந்த வாசிப்பு, தெளிவை தேடும் விவாதங்கள், சூழலை புரிந்து கொள்ளுதல் போன்ற செயல்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து தமிழுலகம் உயரும் என்பது மீராவின் கனவாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார் பாவண்ணன். அத்தகைய அறிவார்ந்த முன்னெடுப்பாகவே இப்புத்தகத்தை நான் காண்கிறேன். இந்த புக்குக்கு அணிந்துரையில் நான் சொன்ன இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, என்னென்ன? ஆழ்ந்த வாசிப்பு, தெளிவை தேடும் விவாதங்கள், சூழலை புரிந்து கொள்ளுதல் போன்ற செயல்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து தமிழுலகம் உயரும் என்பது மீராவின் கனவாக இருந்தது என்று பாவண்ணன் சொல்றார். அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சின்னு அப்படி தான் நான் பார்க்குறேன். ஒரு டெம்பிள்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விவாத பொருள், ரொம்ப முக்கியம், மேஜர் இஷ்யூ. இதை பற்றி ஒரு பெரிய டிஸ்கஷன் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நடந்தால் தான் நடக்கும் இப்போதைக்கு. அஃப்கோர்ஸ் ஆஸ் எ ஜட்ஜ் நான் என்ன பண்ணுவேன், என் முன்னாடி எந்த கேஸ் வந்தால் கூட என்ன சட்டம் சொல்கிறதோ அது என் புத்திக்கு எப்படி தோன்றுறதோ அதை தான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போதைக்கு என்னோட தனிப்பட்ட கருத்துகளுக்கு அங்கே இடமே கிடையாது. நான் ஏன் இன்னொரு ஒரு அழுத்தம் திருத்தமாக நான் அதை பாவிக்க சொல்ல முடியும் அப்படின்னா, ரொம்ப சமீபத்தில் ஒரு நீதிபதி ஒருவர் எதிராக அவர் வந்து அவரோட அக்கௌண்ட்ஸில் நிறையவே டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அதுக்கு வந்து முறையான எக்ஸ்ப்ளனேஷனே கிடையாது. அதனால வந்து அதுதான் அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க ஹைகோர்ட்டில். அந்த ஒழுங்கு நடவடிக்கைக்காக வந்து என்கொயரி ஆஃபீஸரை நான் தான் போட்டேன். ஏன்னா அவர் மாவட்ட நீதிபதி கேடரில் இருந்தவர். நான் ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அவர் மேலே உள்ள சுமத்தப்பட்ட குற்றங்களில் பெரும்பான்மையானவை நிரூபிக்கப்பட்ட விட்டன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபைண்டிங் கொடுத்தேன். என்னோட என்கொயரி ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணிட்டு he was dismissed from service. நண்பர்களே, அந்த சம்பந்தப்பட்ட நபர், த டெலிங்குவன்ட் ஜுடிஷியல் ஆஃபீஸர், என்னோட ஓன் கிளாஸ்மேட். எதுக்கு நான் சொல்கிறேன், என் கிளாஸ்மேட்டுங்கிறதுனால சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த நீ தான் என்கொயரி ஆஃபீஸர் இருக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் இருக்க மாட்டேன்னு சொல்லலை, நான் இருந்தேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு கலந்துக்கிறதுனால சப்போஸ் விக்னேஷ் இருக்கிறாரு, நாளைக்கு விக்னேஷே என்னோட லிட்டிகண்ட்டாக வராரு அப்படின்னா அதுக்காக நான் உடனே நான் அவர் பக்கமாக சாய போகிறேன் கிடையாது. அந்த வழக்கில் என்ன ரெக்கார்டு இருக்கோ, என்ன லா என்ன சொல்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு என்ன தோன்றுறதோ என் மனசாட்சிப்படி ஒரு தீர்ப்பு வழங்க போகிறேன், அவ்வளோதான். ஸோ ஒரு நிகழ்ச்சியில் ஒரு நீதிபதி கலந்துக்கிறார் அப்படிங்கிறத அதை ஏன் ஒரு விவாத பொருளாக ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக ஆக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். ஒரு 3-4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி லஜபதி ராய் என்ற ஒரு வழக்கறிஞர், எனக்கு நண்பரும் கூட, அவர் வந்து நாடார்கள் வரலாறு கருப்பா காவியா அப்படின்னு ஒன்று எழுதினார். அதில் வந்து வலதுசாரிகளுக்கு எதிரான ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை அந்த புக்கில் வந்து முன்வைத்திருந்தாங்க. அதை வந்து கார்பரேஷன் பில்டிங்கில் தான் நடக்கிறதா இருந்தது. மதுரை தமிழ்ச்சங்கம், அது கார்பரேஷன் சொந்தமானது. கடைசி நிமிஷத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த இல்லை இல்லை இங்கே தான் நாங்கள் நடத்துவோம், எல்லாம் ஏற்பாடு நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கு என் முன்னாடி தான் வந்தது. நான் வந்து இந்த மாதிரி இது வந்து ஒரு புக் ரிலீஸ் அப்படிங்கிறது freedom of speech and expression, இதை வந்து அங்கே அனுமதி மறுப்பதுங்கிறது நியாயம் கிடையாது. அந்த கார்பரேஷனுக்கு சொந்தமான அந்த தமிழ்ச்சங்க பில்டிங்கில் தான் இந்த கருப்பா காவிய புஸ்தகம் வலதுசாரிகளுக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த புஸ்தகம், அதை நான் அண்டர்லைன் பண்ணுறேன் ஒரு காரணத்துக்காக, அங்கே நடத்தணும்னு சொல்லி நான் தீர்ப்பு நான் கொடுத்தேன் இப்போதைக்கு.
எதுக்காக நான் இந்த சொல்கிறேன்னா, விக்னேஷ் முதல்ல எங்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த பிரசிடென்சி கிளப்பில் தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னாரு. ஏன் லாஸ்ட் மினிட்ல அங்கே நடக்காமல் இங்கே மாறுறது, அந்த வென்யூ ஷிஃப்ட் ஏங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. பட் பொதுவாக நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த விஷயங்கள்லாம் எங்கே நடந்தால் கூட அந்த ஆர்கனைசர்ஸுக்காக இருக்கட்டும், அந்த கட்டட உரிமையாளராக இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த ப்ரெஷர் வந்தால் கூட அவங்க வந்து நிற்கணும். They should stand for freedom of speech and expression. அது கூட இல்லாட்டி அப்புறம் என்ன இருக்குது இப்போதைக்கு அது? ஸோ இந்த நிகழ்ச்சி கிளப் பிரசிடென்சி கிளப்லேயே நடந்திருந்தால் இன்னும் இதுவாக இருந்திருக்கும் இப்போதைக்கு. அந்த கிளப் ஓனர்ஸ் வந்து எதனால் மாற்றுறாங்கன்னு எனக்கு காரணம் எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சி ஒரு இடத்துல நடக்கிறதா இருந்தாங்கன்னா அங்கே தான் தொடர்ந்து நடக்கணும். ஸோ என் மனசில் பட்டதெல்லாம் சொல்லிட்டேன். நான் ஒரு சிட்டிங் ஜட்ஜாக நான் இருக்கிறதுனால இதுக்கு மேலே நான் சொல்கிறது வந்து முறையாக இருக்காது. இந்த நிகழ்ச்சி வந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். விக்னேஷாக இருக்கட்டும், மற்றவங்க பேரெல்லாம் ரொம்ப தனிப்பட்ட மாதிரி தெரியல, இவர் பேர் மட்டும்தான் டக்கு சொல்கிறது. இந்த ஏற்பாடு எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்குது இந்த க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மட்டும் தளர்ந்துட வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய செமினார்ஸு, கான்ஃபரன்ஸு, டிபேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள்லாம் நடத்தணும். விஜில் வந்து 1985 to 2004 நடந்த அந்த பணிகளை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பொதுவெளியில் நீங்கள் நடத்தணும் அப்படின்னு உங்களெல்லாம் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much.